அதற்கான முதல் எழுத்து குறிப்பு
நன்மை.
நன்மை.
நலம்.
நலம். நீங்கள் தவறவிட்ட அந்த சொல் நஞ்சு. நஞ்சுன்னா என்னன்னு தெரியுமா? தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
தெரியாதா? உங்க அணியினருக்கு தெரியுதான்னு பார்ப்போம். தெரியுமா?
விஷம்.
நஞ்சுன்னா விஷம். விஷம் என்பது தமிழ் சொல் அல்ல, நஞ்சு என்பது சரியான தமிழ் சொல். விஷம்னா என்னன்னு தெரியும்ல?
விஷம் தெரியும் ஐயா.
ஆ சரி. இரண்டாவது சொல்லுக்கான வாய்ப்பு.
காகம்.
காகம்.
காவல்.
காவல் நல்ல சொல்.
காதல்.
காதல். 6 மதிப்பெண்கள். இப்போ இறுதி வாய்ப்பு. மூன்றாவது சொல், முதல் எழுத்து
அகம்.
அகம்.
அறம்.
அறம்.
அழகு.
அழகு.
அறிவு.
அறிவு.
அழிவு.
அழிவு. இந்த விளையாட்டினுடைய அடிப்படையை நன்கு விளங்கிக்கணும். ஏற்கனவே அழகு சொல்லியிருக்கோம், எதுவும் வரல. அப்போ இதில் ழா இல்லை. நீங்கள் அறிவு சொன்னீங்க, அந்த வாவும் இல்லை. அது ரெண்டுலேயும் இருக்க ழாவும் ஊவும் சேர்ந்து அழிவு சொல்கிறீங்க. அப்போ ஒரு வாய்ப்பு வீணாக்கிடுறீங்கல்ல. ஆனால் நேரம் போகுதே, எதையாவது சொல்லணும்னு முயற்சி பண்ணுறோம். இது சொல்லியும் பயன் இல்லாமல் போயிடும். ஏற்கனவே அந்த எழுத்துக்கள் அங்கே இல்லைன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அதில் வராத எழுத்தை ஒட்டி நீங்கள் ஏதாவது சிந்திக்க தொடங்கினா புதிய எழுத்துக்கள் உங்களுக்கு வெளியாகலாம். நீங்கள் தவற விட்ட சொல் எதுன்னு பார்ப்போம். அரிது. பார்த்தீங்களா? அந்த ரா வர மாதிரி ஏதாவது ஒரு சொல் நீங்கள் முயற்சி பண்ணியிருக்கலாம்.